வணக்கம் நண்பர்களே, Parasara online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ஒரு ஜோதிட ரீதியான ஒரு தலைப்பு, ஆண் பெண் இருவருக்கும் இந்த செவ்வாய் தோஷம், ராகு தோஷம் இந்த திருமண வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்குது, டைவர்ஸை கொடுக்குது. இந்த காலகட்டத்தில் நிறையா ஒரு ரெண்டு பேர்த்துக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அதிகம் இல்லாத போது இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து நாங்களாம் ஜாதகம் பார்த்தோங்க, பொருத்தம் பார்த்து தாங்க திருமணம் பண்ணணும், இப்படிலாம் பண்ணி எங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. இதற்கு நமக்கு சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கும்போது, ஏன்னா ஜோதிடம் என்பது ஒரு உண்மையான கலை. அந்த கலையை வந்து நம் எந்த அளவுக்கு அதை ஆய்வு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அதுக்கு உண்டான விஷயத்தை நிச்சயமாக கொடுக்கும். நம்ம மேலா ஏ ஏனாதானமாக மேலோட்டமாக பார்த்துட்டு இருந்தால் மேலோட்டமான பலனை தான் கொடுக்கும். ஏன்னா அதுக்குள்ளே இருக்கிற ரகசியத்தையும் நுட்பமான ஒரு நிலைப்பாட்டையும் நம்ம அதை வந்து ஆழ்ந்து கவனிக்கும் போது தான் அது உண்மையான நிலைப்பாட்டை நமக்கு தெரியப்படுத்தும். ஏன்னா ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே எல்லாரும் நூறு சதவீதம் பலனை சொல்ல முடியாது. ஏன்னா அந்த கிரகங்கள் அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு அதை எடுத்து கொடுத்தாதான் நிச்சயமாக பலனை சொல்ல முடியும் என்பது ஒரு உண்மையான நிகழ்பாடு. இப்போ இந்த செவ்வாய் தோஷம் என்பது பெரிய அளவில் வந்து ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. ஏன் இந்த செவ்வாய் தோஷத்துக்கு அந்த பாதிப்பு சொன்னாங்க? இப்போ ரெண்டாம் இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று சொன்னாங்க. ரெண்டாம் இடங்கிறது என்னங்க? குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். இதில் வந்து செவ்வாய் இருப்பது ஒரு உஷ்ண கோளுங்க, அதாவது நெருப்பு கோளுன்னு வச்சுங்களேன். செவ்வாய் வந்து ஒன்றுக்கு எட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம். அதே மாதிரி தொழிலுக்கு காரகனும் செவ்வாய் தான். பத்தாம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம். அது மாதிரி செவ்வாய் வந்துங்க ஒரு பலமான ஒரு கிரகம் அப்படிங்கிற ஒரு தன்மை. அது ரெண்டில் இருக்கும்போது வேகத்தன்மையை காட்டக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கிறதுனால அதற்கு உண்டான ஒரு ஜாதகத்தை நாம் இணைச்சி வைப்பது ஒரு சிறப்பு தரும். அதே மாதிரி ரெண்டாம் இடம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மேசத்துக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. க அதே மாதிரி கடகத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தால் தோஷம் இல்லை. அதே மாதிரி விருச்சிகத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தால் தோஷம் இல்லை. இப்படிலாம் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்குது. மகரத்துக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. ஏன்னா அந்த செவ்வாய் வந்து ஒரு பலமாக இருக்கக்கூடியது. இப்போ மேசராசிக்கு செவ்வாய் ஆட்சி பெற்ற கிரகம் ரெண்டில் இருக்கும்போது தோஷத்தை கொடுக்காது அப்படின்னு இருந்தாலும் அந்த பாவத்தில் ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், இப்போ இந்த ஐந்து பாவங்களிலும் செவ்வாய் இருந்தால் பொதுவான ஒரு தோஷத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. இது தோஷ நிவர்த்தி என்று பார்க்கும்போது அது ஒரு சுபகிரகத்தோடு சேர்க்கப்பட்டிருக்கணும், சுபகிரகத்தோட ஒரு பார்வை இருக்கணும். அதாவது குரு பகவானோட பார்வையும், சுக்கிர பகவானோட ஒரு பார்வையும், சந்திர பகவானோட ஒரு பார்வையும்லாம் இருப்பது ஒரு சிறப்பு. புதன் பகவானோட பார்வையெல்லாம் அந்த செவ்வாய்க்கு கிடைப்பது ஒரு சுபயோகத்தை, சுப ஏன்னா செவ்வாங்கிறது ஒரு ஜாதகத்தில் மங்களத்தை, மங்கள யோகத்தை கொடுக்கக்கூடியதே செவ்வாய் தாங்க. அதனால் பெண்களுக்கு வந்து செவ்வாய் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். இப்போ ஆண் ஜாதகத்தோட பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து கொஞ்சம் வலுவாக இருக்கணும், பலமாக இருக்கணும். ஏன்னா இரத்தக்காரகன் செவ்வாய். அந்த ரத்தத்துக்கான தன்மை, ஏன்னா பெண்களுக்கெல்லாம் வந்து ரத்தம் கெட்டு போயிடக்கூடாது, ரத்த சோகையில் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு உடல் ரீதியான ஒரு தோஷத்தை கொடுத்துரும். அதே மாதிரி ஆணுக்கு செவ்வாய் தோஷம், செவ்வாய் பலமாக இருந்து பெண்ணுக்கு பலகீனமாக இருந்தால் அந்த ஆண் பெண் உடல் அமைப்பில் இது ரெண்டு பேரும் ஒன்றாக இணையும் போது அந்த தோஷம் பாதிச்சு விடும் என்பதற்காக தான் இந்த இரத்த வகையை சொல்லக்கூடியது செவ்வாயாக இருக்கிறதுனால அதுக்கு எப்படி நம்ம ஒரு பிளட்டுக்கு ஒரு பிளட்டு ஒத்து வருமா, இது ஒத்து வராதா, அதுக்கு இதுக்கு சேராத ஒரு பிளட்டை போய் அந்த உடம்புக்கு சேர்த்திட்டோம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இது எங்கே வந்து கரெக்டாக நம்ம பார்க்க முடியும்னா, ஒருத்தருக்கு ரத்தம் இறக்கும் போது நம்ம பார்த்து டாக்டர்லாம் சொல்லுவாங்க, இந்த இந்த பிளட்டுக்கு இந்த பிளட்டு தாங்க ஒத்து வரும், இல்லாட்டி ஒத்து வராதுங்க. அதே வந்துங்க அந்த பிளட்டு ஒத்து வருதான்னு அவங்க ஒரு இறக்கினதுக்கப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள் வெயிட் பண்ணி பார்ப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது சேர்ந்துக்குச்சா சேரலையான்லாம் சொல்லக்கூடிய. அது மாதிரி இந்த செவ்வாய் தோஷங்கிறது அது மாதிரி தாங்க. இந்த ரெண்டு ஜாதகத்தையும் நம்ம ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஒரு ஜாதகத்தையும் இணைச்சி வைக்கும்போது இவங்களுக்குள்ள அந்த அந்யோன்ய உறவு எப்படி இருக்குது, ஒத்து போதா ஒத்து போகலையா அப்படிங்கிற அந்த நிலைப்பாடை ஒவ்வொரு செவ்வாய் ஒரு செவ்வாய் பலமாக இருந்து ஒரு செவ்வாய் பலகீனமாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்களுக்குள்ள ஒரு உடல் ரீதியான ஒரு பிரச்சனையை கொடுத்து அந்த உடல் உடல் ரீதியான ஒரு பிரச்சனைக்கு மன ரீதியான பிரச்சனையை அடுத்த ஆரம்பித்து இரு இரு இருவருக்கும் ஒரு சண்டை சச்சரவை ஏற்படுத்தி ஒரு கலகத்தை உண்டாக்கக்கூடியவனும் செவ்வாய் தான். அதனால் இவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை கொடுத்துரும்னு வச்சுங்களேன். ஏன்னா பிரிவினை கொடுக்கறதுக்கு முக்கியமான கிரகமே செவ்வாய் தாங்க ஒரு ஜாதகத்தில். அதனால தான் அந்த செவ்வாயை வந்து செவ்வாய் ஒரு பிரச்சனை கொடுத்துருச்சுன்னா ஜாதகத்தில் அவங்களுக்கு வந்து சொந்த உறவு மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய தன்மை. ஏன்னா இவங்க வீட்டு உறவும் சரி அவங்க வீட்டு உறவும் சரி, அது பிரச்சனை ஏற்படுத்தி ஒரு காவல் நிலையம் வரைக்கும் போய் அதுக்கு மேலே அந்த சனி சனியோட தொடர்பு ராகுவோட தொடர்புலாம் ஏற்பட்டுச்சுன்னா காவல் நிலையத்துக்கு அப்புறம் கோர்ட்டு கேஸுன்னு போய் இந்த கேதெல்லாம் தொடர்புட்டுன்னா கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு அவங்களாம் வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்த்துருக்குறோம். ஏன்னா இப்போ செவ்வாய் இந்த மாதிரி ஒரு தோசை இருக்கிறவங்களாம் குழந்தை இருந்தும் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கூடங்க அவங்களாம் வந்து ஒரு கோர்ட்டு வாசலில் குழந்தையோடு போய் நிற்கிறதெல்லாம் வந்து பார்க்கும்போதெல்லாம் இதுக்கெல்லாம் ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது அதுக்கு உண்டான நிலைப்பாடு தெரியுது. அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு தசா காலங்கள், ஒரு செவ்வாய் திசை நடக்குது, இல்லை கேது திசை நடக்குது, சனி திசை நடக்குது, இந்த சுக்கிர திசையே நடக்குது. இந்த மாதிரி நடக்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி கணவன் மனைவி உறவுக்குள் ஒரு அந்யோன்யம் இல்லாமல் ஒரு பிரச்சனை கொடுத்து ஒரு டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணி ஒரு ஜீவனாம்சம் கேட்டு இல்லை இவங்க மேலே அவங்க ஒரு மான நஷ்ட வழக்கு போட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பிரச்சனையெல்லாம் உண்டாக்கி அது ஊர் மத்தியில் போய் இவங்க இவங்களே மனம் நொந்து ஒரு அசிங்கப்படக்கூடிய தன்மையெல்லாம் இந்த கிரகங்கள் தாங்க கொடுக்குது ஜாதகத்தில். அப்போ இந்த கிரகங்கள் எப்படிங்க அதெல்லாம் கொடுக்குது அப்படின்னு கேட்கும்போதுங்க அவங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் ஆரம்பத்திலே பொருத்தம் பார்க்கும்போது தெரியாதுங்களா அப்படின்னு பார்க்கும்போது பொருத்தம் பார்க்கும்போது இருவர் ஜாதகத்துக்கும் பொருத்தம் இருக்குதா என்று நீங்கள் கேட்டிங்கன்னா பொருத்தம் இருக்குதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இருவருக்கும் இப்போ பத்தில் ஒரு ஏழு பொருத்தம் இருந்தாலும் ஆறு பொருத்தம் இருந்தாலும் நல்ல நல்ல பொருத்தங்களாக இருக்குதுங்க அப்படிம்பாங்க. ஆனால் அந்த பொருத்தத்தை மட்டும் வச்சு நம்ம தீர்மா தீர்மானித்து திருமணம் பண்ணும்போது அவங்களுக்கு வரக்கூடிய தசா காலங்கள் இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அவங்கவுங்க லக்னப்படி தாங்க அவங்களுக்கு என்ன திசை நடக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அந்த தசா காலங்கள் தான் அவங்களுக்கு இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்துங்க இப்போ லக்னாதிபதியோட திசை நடந்தால் அந்த லக்னாதிபதியை மட்டும்தான் பாதிக்கும், லக்னாதிபதிக்கு மட்டும் யோகத்தை கொடுக்கும், அவயோகத்தையும் கொடுக்கும். அந்த கிரகம் எந்த நிலையில் இருக்குது ஜாதகத்தில் என்று பார்த்து ஆய்வு பண்ணும். அதே ஆண் பெண்ணுக்கும் இருவருக்கும் திருமணமாகி அவங்களுக்கு ஒரு ஆறு கூடிய திசை நடந்துச்சுன்னா ஆறாம் இடங்கிறது ஒரு உத்தியோகத்தை குறிக்கக்கூடியது.
அப்போ அவங்க ஒரு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய தன்மையெல்லாம் வந்துருங்க. ஆறாம் இடங்கிறது ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கும், ஒரு வேலைக்கு போகக்கூடிய தன்மையெல்லாம் கொடுத்துருங்க. அதே மாதிரி ஆறாம் இடங்கிறது நோயை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது, சண்டை சச்சரவு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது, வழக்கை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. இந்த மாதிரி ஒரு தன்மை ஆறாம் இடமும் கொடுக்குங்க. அப்போ அந்த அதிபதி எப்படி இருக்காருன்னு நம்ம அதை பார்த்து தான் அந்த ஜாதகத்தை வந்து நம்ம தீர்மானிக்க முடியும்னு வச்சுங்களேன். அப்போ ரெண்டு பேர்த்துக்கு அந்த ஆறாம் இடம் திசை நடக்கும்போது இவங்களுக்குள்ள நிச்சயமாக ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுத்துருங்க. ஏன்னா வம்பு வழக்க கொடுக்கக்கூடியது ஆறாம் இடம் தாங்க. ஒரு வேலையும் கொடுத்து அதுக்குண்டான ஒரு பிரச்சனையும் கொடுத்துரும். அப்படிங்கிற ஒரு ஈகோ தன்மை வருதுன்னா ஆறாம் இடத்துக்கு தான் வருங்க. நீயா நானா பார்த்துக்கலாமா அப்படிங்கிற தன்மை ஆறாம் அதிபதி சொல்லிருங்க. சண்டையை கொடுக்கக்கூடிய கிரகம் ஆறாம் இடம் தான். ஏன்னா அதான் ஒரு எப்பவுமே எதிர்விதமான செயலை சொல்லக்கூடிய இடம்னு வச்சுங்களேன். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது இப்போ ஆண் பெண் திருமணம் பண்ணிட்டா நல்ல பொருத்தமெல்லாம் இருக்குதுங்க. அவங்களுக்குள்ள ஒரு எட்டாம் அதிபதி திசை நடக்கூடாதுங்க. எட்டாம் அதிங்கிறதுக்குங்க அது என்ன சொல்லுவாங்கன்னா எட்டாம் இடம் தாங்க அவமானத்தை கொடுக்கும். ஏன்னா ஆயுளுக்கு உண்டான ஒரு கிரகம் எட்டாம் இடங்க. அவமானத்தையும் கொடுப்பது எட்டாம் இடம் தான். அது வம்பு வழக்கையும் கொடுக்கறது எட்டாம் இடம் தான். ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி ஒரு ஜெயில் வரைக்கும் போகக்கூடியது எட்டாம் இடம் தான். அதான் மறைவு ஸ்தானம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தரை விட்டு ஒருத்தர் மறைஞ்சு வாழக்கூடிய தன்மை எட்டாம் இடம் தான். இப்போ திருமணம் ஆயிடுச்சு, இப்போ விட்டுட்டு என் கணவர் வேலைக்கு போயிட்டார், வெளிநாடு போயிட்டாரு, இல்லை வெளியூர் ஊரில் இருக்காரு, அவரை அவரை பார்க்க முடியல, இவர் கூட நான் எப்படிங்க சேர்ந்து வாழ முடியும், அதனால் இவருக்கு எனக்கு ஒத்து வராதுங்க, அதனால் டைவர்ஸுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையும் அந்த எட்டாம் இடம் கொடுத்துருங்க. எட்டாம் இடங்கிறது ஒரு அசிங்கம், அவமானம், இல்லாட்டி ஒரு உயிர் இழப்பு, இந்த மாதிரி ஒரு சந்திக்கக்கூடிய தன்மையை இந்த எட்டாம் அதிபதி திசை ஆண் பெண் இருவர் ஜாதகத்துக்கும் திருமணமாகி ஒரு ஆறு மாதத்துல வந்தாலும் சரி, ஒரு வருஷத்துல வந்தாலும் சரி, சீக்கிரம் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே வந்துருச்சுன்னா இவங்களுக்குள்ள அந்த பிரச்சனையை மேலோங்கி காட்டிடுங்க. இதுக்கு குழந்தையும் கொடுத்துட்டா கூட அந்த குழந்தைய பற்றி கூட கேர் பண்ண மாட்டாங்கன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு தன்மை அதை, ஏன்னா அவங்க அதை பற்றி தெரியாதுங்க, அந்த அளவுக்கு பிரச்சனைக்கு போயிடுவாங்கன்னு வச்சுங்களேன். அடுத்ததாக இவங்களுக்குள்ள இதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம். அடுத்ததாக இந்த விரயம்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு பாவம் இருக்குன்னா, ஒரு லக்னாதிபதி எங்கே பலம் இழக்கிறான்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் தாங்க. இப்போ பன்னெண்டாம் அதிபதி திசை ஆணுக்கு நடந்தாலும் சரி பெண்ணுக்கு நடந்தாலும் சரி, அது ஆணுக்காக இருந்தால் பெண்ணோட ஸ்தானத்துக்கு அது ஆறாம் இடம், எதிரியை குறிக்கக்கூடிய இடம். அப்போ யாரா யாருனால ஒரு பிரச்சனை வருதுன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையும், ஒரு சண்டை சச்சரவு கொடுத்து ஒரு வம் ஒரு வழக்கை கொடுத்து அது அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இந்த பன்னெண்டாம் அதிபதியோட தசா காலங்கள் நான் சொல்லியிருக்கேன் நண்பர்களே. அப்போ இந்த தசா காலங்கள்லாம் நமக்கு வந்து ஜாதகத்தில் பொருத்தம் பார்க்கும்போது வராமல் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இதெல்லாம் பார்க்கணுங்க. ஏன்னா திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிராக இருந்தாலும் அன்றைக்கெல்லாம் முன்னோர்கள் வந்துங்க எந்த ஜாதகத்தையும் பார்க்கலிங்க. இவங்களுக்கு இன்னாருக்கு என் பெண்ணுக்கு உங்கள் பையனை கொடுக்குறீங்க அப்படின்னு பெரியவங்க பார்த்து கேட்டாங்க. அது மாதிரி திருமணம் முன்னோட்டி ஆண் பெண் யாராக இருந்தாலும் தனி குடித்தனம் போகிறது மிக மிக தவறுங்க. ஏன்னா தனியாக குடித்தனம் போயிட்டீங்கன்னா பெரியவங்களோட அரவணைப்பு இல்லாமல் போயிடும், பெரியவங்களோட ஒரு அனுசரணை இல்லாத போச்சுன்னா நீங்கள் தனித்து வாழக்கூடிய தன்மையில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்காதுங்க. ஏன்னா திருமண வாழ்க்கைங்கிறது நம்ம வந்து அதாவது ஆசை மோகம் ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் அப்படிங்கிற மாதிரி தொண்ணூறு நாள் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இருக்கிற வாழ்க்கை தாங்க நமக்கு வந்து ஒரு நிறைவான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அது மாதிரி பெரியவங்களோட ஒன்றாக இருந்து வாழ்வது உங்கள் அப்பா அம்மாவும் சரி, இல்லை மாமியார் மாமனாரும் சரி, யார் கூடயாச்சும் நீங்கள் ஒன்றாக பெரியவங்களோட வாழ்ந்துருக்கணும். வாழ்ந்தால் தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு அடி பலமாக இருக்கும். அதாவது ஒரு வீட்டுக்கு எப்படி பேஸ்மெண்ட்டை பலமோ அது மாதிரி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பலத்தை கொடுப்பது உங்களோட ஆரம்ப ஒரு வருட காலத்தோட நிலைப்பாடு பெரியவங்களோட இருந்து நீங்கள் வாழ்க்கையை நடத்தும் போது. ஏன்னா நம்ம சின்ன புதுசாக கல்யாணம் ஆனவங்கன்னா தனிச்சு போய் வாழ்ந்தால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம்னு நினைப்பாங்க. அதுதாங்க உங்களுக்கு ஒரு முதல் எதிரியே. சந்தோஷமாக இருக்குன்னா ஒரு ஒரு மாதம் வெளியே வெளியே பிக்னிக் இது போயிட்டு வந்துட்டிங்கன்னா அது போதுங்க. அதுக்கப்புறம் பெரியவங்களோட ஒரு ஆதரவோட, ஏன்னா நமக்குள்ளே என்ன சண்டை சச்சரவு வந்தாலும் அவங்க இருக்கும்போது அதை வந்து பார்த்துக்கிட்டு ஒரு அனுசரித்து அவங்க முன்னாடி நம்ம இருக்கும்போது நமக்கு ஒரு பய உணர்வுகள் இருக்கும் நிச்சயமாக. அப்போ அவங்கள பார்த்து நம்ம வாழும்போது நம்ம வாழ்க்கை ஒரு சிறப்பாக இருக்கும். வாழ்க்கிற வாழ்கிற வாழ்க்கை வந்து நமக்கு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக இருக்கும். அதனால் பெரியவங்களோட சப்போர்ட் என்றைக்குமே ஆண் பெண்ணாக இருக்கட்டும், கல்யாணமானவங்களை வந்து அவங்க வந்து பிரிய விட மாட்டாங்க. இவங்க சின்ன சிஸ்டருங்க இப்படி தான் இருப்பாங்க, கொஞ்சம் அனுசரித்து போகணும் அவங்களும் ஒரு ஐடியா சொல்லுவாங்க. அவங்க வந்து பாதுகாப்பு பாதுகாத்துக்குவாங்க. உங்களுக்குள்ள பெரிய பிரச்சனை வராமல் பார்த்துக்குவாங்க. இன்றைக்கி யாருமே கல்யாணமானவங்கள பெரியவங்களை மதிக்கிறதே இல்லை. நீ என்ன சொல்கிறது நானே கேட்குறது அப்படின்ட்டு தனி கொடுத்துன்னு போயிடுறாங்க அப்படின்னு பெரியவங்களை இல்லாட்டி பெரியவங்களை போக சொல்லிடுறாங்க வீட்டை விட்டு. இப்போ இந்த பெரியவங்களை போக சொல்கிறதுனால தாங்க இன்றைக்கி நிறைய குடும்பங்கள் வந்து ஒரு தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது. அது பணம் இருக்கிறவங்களும் சரி, இல்லாதவங்களும் சரி, வசதி இருக்கிறவங்களும் சரி, உயர்நிலையில் இருக்கிறவங்களும் சரி. ஏன்னா பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்குதுங்க வீட்டில். குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா, ஒரு குடும்ப ஒற்றுமையாக இருக்கணும்னா குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருக்கணும். சிறு சிறு பிரச்சனைகள்லாம் குடும்பத்தில் நம்ம அனுசரித்து விட்டு கொடுத்து போகும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல், நம்ம இல்லாட்டி அடுத்தவங்கள்ட்ட போய் நம்ம கோர்ட்லேயோ போலீஸ் ஸ்டேஷன்லேயோ போய் முன்னாடி கை கட்டிக்கிட்டு யாரோ கண்டவங்க முன்னாடி நம்ம போய் கை கட்டி நிற்கணும். ஏன் நம்ம குடும்பத்துக்கு முன்னாடி கை நட்டி கை கட்டி அவங்க சொல்கிறது கேட்டால் நமக்கு என்னங்க? இல்லாட்டி நம்ம போலீஸ்காரன் சொல்கிறது கேட்கணும், இல்லாட்டி வக்கீல் சொல்கிறது கேட்கணும், இல்லாட்டி ஜட்ஜி சொல்கிறது கேட்கணும். அங்கே எதுவுமே நம்ம போய் பேச முடியாது அப்படிங்கிற ஒரு அவமானத்தை, பெரிய அவமானத்தை கொடுக்கக்கூடியது. அதாவது போலீஸுங்கிறதே செவ்வாதாங்க. நீங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டீங்கன்னா சனி கேதாயிருங்க. இதெல்லாம் பெரிய சிக்கலாயிருங்க, சீக்கிரம் தீராதுங்க இந்த பிரச்சனையெல்லாம். அதனால் நண்பர்களே, முடிந்த அளவுக்கு திருமணம் ஆகிறவங்க உங்களோட வாழ்க்கையே உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது, வேறு யாரு கையிலும் இல்லை. கணவன் மனைவி திருமண உறவுங்கிறது ஒரு புனிதமான உறவு. ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ தூரம் விட்டு கொடுத்து போகணுமோ விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்கன்னா இந்த கிரகங்கள் கூட உங்களை பார்த்து விலகி போயிடும். எவ்வளோ துன்பம் சார்கிற கிரகமாக இருந்தாலும் சரி, அவங்களாம் உங்களை விட்டு விலகி நிற்பாங்க நண்பர்களே. இல்லாட்டி நீங்கள் ஒரு சிறிய தப்பு பண்ண போனீங்கன்னா அது பெரிய ஒரு பிரச்சனையாக்கி பூதகமாகி காட்டி நடத்தி விடும் இந்த கிரகங்கள். அதனால் சில பேர்த்து வாழ்க்கை வந்து நல்லா இருக்குது, கல்யாணம் பண்ணால் சொர்க்கம் மாதிரி இருக்குது. சில பேர்த்து வாழ்க்கை நரகம் மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் நம் வாழக்கூடிய வாழ்க்கையில் தான் சொர்க்கமும் இருக்குது, நரகமும் இருக்குது. இந்த வாழ்க்கையை நம்ம புரிஞ்சு வாழ்ந்துட்டோமாவே நம்ம வாழ்க்கை என்றைக்குமே சொர்க்கம்தான். இருந்தாலும் நம்ம வந்து மற்றவங்க முன்னாடி அவமானப்படக்கூடாதுன்னா நம்ம குடும்ப உறவுகளை நம்ம வந்து நேசிக்க வேண்டும். நமக்கு வரக்கூடிய மனைவி நம்ம நம்மளை நம்பி வந்துட்டாங்க அப்படின்னு அவங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலையில் இருக்கணும். இன்றைக்கி மனைவியும் வந்து குடும்பத்தை பெரியவங்களை வந்து கொஞ்சம் மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் இருக்குது. இந்த காலகட்டங்கள் அதெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்களோட திருமண வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஜாதகத்தை பொறுத்த பார்த்து ஜாதகத்தில் பொருத்தம் வந்துச்சு எங்களுக்கு ஏன் வாழ்க்கை சரியில்லைன்னு ஜோசியரை போய் திட்டுறதும் இல்லை மற்றவங்கள புரோக்கரை போய் திட்டுறதும் இதெல்லாம் வந்து என்னை பொறுத்தளவுக்கு தவறாகும். உங்களோட வாழ்க்கையை நீங்கள் கண் அதாவது கண்ணு தெரிஞ்சு தான் நீங்கள் போய் ஒன்று செய்கிறீங்க. அது தெரிஞ்சிருந்தும் நமக்கு இது அமைஞ்சிருச்சுன்னா அந்த வாழ்க்கையை சிறப்போடு வாழ்ந்து அந்த வாழ்க்கையை வளமாக்க வேண்டும் நண்பர்களே. இதை புரிந்து ஆண் பெண் உறவில் இன்றைக்குமே நம்ம வந்து ஒரு ஒற்றுமையோடு இருப்பது நமக்கும் நல்லது, நம்ம உறவினர் உறவினர் உறவுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது. இதை வந்து நீங்கள் கடைப்பிடிச்சி வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை மிக மிக ஒரு பிரகாசமாக இருக்கும். அந்த பிரகாசத்தன்மையோடு உங்கள் வாழ்க்கை வாழலாம் நண்பர்களே. இல்லாட்டி உங்களுக்குள்ள பிரச்சனையை ஒவ்வொருத்தங்க இப்போ வந்து ஒவ்வொருத்தர் சொல்கிறதெல்லாம் கேட்கும் போதெல்லாம் அதெல்லாம் அனுபவ ரீதியாக பார்க்கும்போதெல்லாம் இதெல்லாம் தவறு என்பதை உணர்ந்த நாள் இந்த Parasara online YouTube channel வழியாக இந்த எனக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவ கருத்தையும் உங்களிடத்தில் நல்ல ஒரு கருத்துக்களாக இருக்கிறனால இதை பகிர்ந்து கொண்டேன். ஏன்னா கிரகங்கள் கொடுப்பது யாராலும் தடுக்க முடியாது. அதை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தன்மை நமக்கு. ஏன்னா விதியை வெல்ல மதிக்கு ஒரு சக்தி உண்டு. அந்த மதி சக்தியோடு நம்ம ஏன்னா இந்த பூமியில் பிறந்து விட்டால் மதி மதிநுட்பத்தோடு வாழ வேண்டும். நமக்கு பிறப்பு இறப்புங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் வாழக்கூடிய வாழ்க்கை மதிக்கிட்ட தான் இருக்குது. அந்த வி விதியை நம்ம நினைக்கிறதோட மதியை நினைச்சு வாழும்போது நம்ம வாழ்க்கை வளமாக இருக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். மீண்டும் உங்களை ஒரு பதிவில் சந்திக்கிறேன். பரமத்தி வேலூர் சந்திரன்.